திராவிட இனத்தின் ஊற்று உயிர் விழிகளையும் தாண்டி அங்கே உருவாகி இருக்கிறது. நீ கருப்பாக பிறந்திருக்கிறாயா? போன பிறவியில் செய்த பாவம். கருப்பாக நீ பிறந்தது போன பிறவியில் செய்த பாவம். அப்பன் கருப்பு, அம்மா கருப்பு, குழந்தை வெளுப்பு, யார் பொறுப்பு? இந்த தமிழகத்தை எந்த வேடம் போட்டும் ஏமாற்றிவிட முடியாது என்ற ஒரு பகுத்தறிவு பட்டாளம் பெருகி இருக்கிறது என்று சொன்னால் என்ன பொருள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள. குலத்தின் பேரால் மோதிக் கொள்கிறார்கள், உயர்வு தாழ்வு கற்பித்து மோதிக் கொள்கிறார்கள். நித்தம் யுத்தம், வடிப்பது மனித ரத்தம். தந்தை பெரியார் சொல்கிறார், நான் அடக்கப்படவில்லை, நான் மண், பகுத்தறிவு பண்படுத்தப்பட்ட மண் இந்த திராவிட மண். மண்ணை எண்ணில் அடக்கலாம், மண்ணை எவனால் அடக்க முடியும்? பட்டங்களெல்லாம் நூலில் தான் பறக்க முடியும் என்பதை அறுத்து மாற்றி பட்டங்களை நம் கைகளுக்கு கொண்டு வந்து சேர்த்த இயக்கம் திராவிட. கடல் முழுக்க நீர் இருந்தும் மீனவனின் கால் வயிற்றை கழுவுவதற்கும் போதவில்லை. தமிழே, உன்னில் ஒரு கோடி வார்த்தை இருந்தும் உன்னை புகழ ஒரு வார்த்தை உன்னிடத்தில் இல்லை. அல்லா என்று அழைப்பதற்கு முன்பு, அல்லா என்று அழைப்பதற்கு முன்பு அம்மா என்று அழைக்க வைத்த தமிழே, உனக்கு வாழ்த்துக்கள். பவள விழா காணும் ஒப்பற்ற தனக்குவமை இல்லாத திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தும் இந்த பவள விழா முப்பெரு விழா நிகழ்வில் பங்கெடுத்து உரையாற்றக்கூடிய வாய்ப்பு வாசலை திறந்து வைத்திருக்கிற என் நெஞ்சத்திலே நெருக்கமாக அமர்கிற பேனாவை போல என் நெஞ்ச நெருக்கம் பெற்றிருக்கக்கூடிய என்னுடைய அன்பு பிள்ளை, தமிழக தளபதியினுடைய ஒரு சேனை இருக்குமேயானால் அந்த சேனை அனைத்தையும் சேர்க்கிற பாபு சேகர் பாபு இன்றைக்கு வருகை தந்திருக்கிறார். அந்த வாய்ப்பு வாசலை திறந்து வைத்திருக்கிற கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என் மனச்சுனையிலே பூத்த மல்லிகை பூக்களை நன்றி காணிக்கையாக படைத்து, இப்பொழுது வண்டி புறப்படுகிறது. சின்ன ஸ்டேஷன்ல நிற்காது. நெடுநேரம் பேசுவதற்கு வாய்ப்பில்லை, அதற்கான தேவையும் இல்லை. எனக்கு என்ன மகிழ்ச்சி என்று சொன்னால், மானம் உயிரை விட பெரியது. உலகத்தில் மானம் உயிரை விட பெரியது என்ற ஒரு தத்துவத்தை அடிப்படை விதையாக விதைத்து அதிலே வேர் முளைத்து கிளை பரப்பி இன்றைக்கு எண்ணற்ற பறவைகள் வந்து தங்கள் கூடுகளை அமைத்து ஒரு மிகப்பெரிய ஆலமரத்தை போல தமிழர்களுக்கு தன் நிழல் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற இயக்கம் திராவிட இயக்கம் என்பதை நான் உங்களுக்கு தனியே சொல்லி விளங்க வைக்க வேண்டும் என்கிற தேவையில்லை. தமிழ் எழுத்து வரிசையில் உயிரெழுத்து என்று சொல்கிறார்களே, எனவே மானம் உயிரை விட சிறந்தது. எனவே அதனை அடையாளப்படுத்தக்கூடிய வண்ணம் உயிர் எழுத்து அகரத்தில் தொடங்கி 12 எழுத்துகள், அதிலே கடைசியாக 3 புள்ளி. தமிழ் இனத்தின் உயிர் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அந்த 3 புள்ளிகளில் இருக்கின்றது. அதென்ன 3 புள்ளி என்று நீங்கள் கேட்கலாம். ஒரு புள்ளியை எடுத்தாலும் அது ஆயுத எழுத்து இல்லை. 2 புள்ளியை எடுத்தாலும் அது ஆயுத எழுத்து இல்லை. ஒற்றை புள்ளியோடு இருந்தாலும் அது ஆயுத எழுத்து இல்லை. மானம் காக்கிற நிலை உயிரை விட அந்த நிலைக்கு கொண்டு தள்ளுமேயானால் ஆயுதம் எடுப்பதை தவிர வேறு வழி இல்லை என்று இந்த இனத்திற்கு சொல்லித்தரக்கூடிய தமிழ் இலக்கண மரபின் நிலையை 3 புள்ளிகள், நம் உயிர் புள்ளிகள், தமிழினத்தின் ஆயுத எழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்களுடைய 3 புள்ளிகளாக தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற 3 புள்ளிகள். இவை வெற்று புள்ளிகள் இல்லை. தேர்தலில் விரலில் நாம் மை வைக்கிறோம். இது வெறும் புள்ளியையும் பெரும் புள்ளியாக்கும் கரும்புள்ளி, பெரும் புள்ளியையும் வெறும் புள்ளியாக்கும் கரும்புள்ளி. இந்த 3 தலைவர்களுக்கு இருக்கிற ஒரு தனிப்பட்ட சிறப்பு என்ன என்று தான் தனியே விளக்கி சொல்ல வேண்டும் என்கிற தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட வரையறை நேரத்திற்குள்ளே சில செய்திகளை மட்டும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அன்பிற்குரியவர்களே, ஒரு பள்ளிக்கூடத்திற்கு உள்ளே நுழைந்து ஒருவர் உரையாற்றுகிறார். உரையாற்றுகிற பொழுது பார்வை திறன் அற்றிருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் எதிரே நின்று நீ பேசுவது தவறு, நீ பேசுவது தவறு என்று, கண்ணிலே பார்வை இல்லை என்றாலும் திராவிட இனத்தின் ஊற்று உயிர் விழிகளையும் தாண்டி அங்கே உருவாகி இருக்கிறது. ஒற்றை கேள்வியில் இன்றைக்கு உலகத்தை அதிர வைத்திருக்க. நீ கருப்பாக பிறந்திருக்கிறாயா? போன பிறவியில் செய்த பாவம். கருப்பாக நீ பிறந்தது போன பிறவியில் செய்த பாவம். ஒரு உறுப்பில்லாமல் பிறந்திருக்கிறாயா? போன பிறவியில் செய்த பாவம்.
என்று முட்டாள்தனமான நம்பிக்கைகளை விதைப்பதற்கு இன்று தகவல் தொழில்நுட்ப புரட்சி புறப்பட்டிருக்கிற காலத்தில், அறிவியல் மேலோங்கி இருக்கிற காலத்தில், தந்தை பெரியாரும் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகை அவர்களும் கலைத்துறையில் சத்யராஜை போன்ற சகோதரர்களும் தொடர்ந்து தொடர்ந்து வெளிச்சம் பரப்பிக் கொண்டு வெளிச்சத்தை விதைத்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நீ கருப்பாய் பிறந்தது தவறு, கருப்பென்றால் தாழ்வு என்று ஒருவன் பேசுகிறான். அன்பிற்குரியவர்களே, திராவிட இயக்கம் மண்ணோடு மண்ணாக போய்விடவில்லை. ஒரு தனிப்பட்ட பார்வை இழந்த ஒரு ஆசிரியர், அங்கே பார்வை இழந்த ஒரு ஆசிரியர், அது தவறு, அறிவுக்கு முரண்பட்டது, ஏற்றுக்கொள்ளத்தக்கதில்லை, அதற்கு எந்த நிரூபணமும் இல்லை, சான்றும் இல்லை என்று பார்வை இல்லாத அந்த ஆசிரியருக்கு பார்வை வழங்கிய ஆசிரியர் இங்கே அமர்ந்திருக்கிறார். கல்வியை கண் என்று சொல்வார். நான் கேட்கிறேன், ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதினேன், அப்பன் கருப்பு, அம்மா கருப்பு, குழந்தை வெளுப்பு, யார் பொறுப்பு? அப்பன் கருப்பு, அம்மா கருப்பு, குழந்தை வெளுப்பு, யார் பொறுப்பு? மரபணுவிலே அது ஊறி இருக்கிறது. இன்றைக்கு கூட இந்த தமிழகத்தை எந்த வேடம் போட்டும் ஏமாற்றிவிட முடியாது என்ற ஒரு பகுத்தறிவு பட்டாளம் பெருகி இருக்கிறது என்று சொன்னால் என்ன பொருள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தந்தை பெரியார் அன்றைக்கு மிக தெள்ளத் தெளிவாக சொன்னார், மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு என்று சொன்னார். அவரிடத்தில் நான் திருச்சியிலே கல்லூரியிலே பயில்கிற பொழுது, தேசிய கல்லூரியில் பயில்கிற பொழுது, தேசிய கல்லூரி ஆர் வெங்கட்ராமன் போன்ற குடியரசுத் தலைவர்களை உற்பத்தி செய்த கல்லூரி. திருச்சியில் இருக்கக்கூடிய ஜோசப் கல்லூரி அப்துல் கலாம் ஐயாவை போன்ற குடியரசுத் தலைவர் அலியா அங்கே இருந்து புறப்பட்டு வந்த ஒரு தொட்டில் பகுதி, தொட்டில் பிரதேசம் அது. என்னை தமிழ் இலக்கிய வகுப்பிலே சேர்க்கிற பொழுது அங்கே இருந்த முதல்வர் பேராசிரியர் சீதாராமன் என்னிடத்திலே சொன்னார், I am enrolling a first Muslim student after a period of 150 years in this college for the first time என்று சொன்னார். 150 ஆண்டு தேசிய கல்லூரி வரலாற்றில் முதல் முறையாக ஒரு முஸ்லிம் மாணவனுக்கு இந்த கல்லூரியில் இடம் கொடுக்கிறேன் என்று சொன்னார்.
நான் எண்ணி பார்த்தேன். சொல்லிவிட்டு சீதாராமன் அக்ரஹாரத்தில் இருந்து புறப்பட்டு வந்த ஆசிரியராக இருந்தாலும் என்ன காரணம் என்று யோசித்து பார்த்தேன். திருச்சியில் உயிரோடு தந்தை பெரியார் இருந்தார். அங்கே அப்துல் காதருக்கு, Abdul Khader பெற வேண்டிய கல்விக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. அட்மிஷன் வாங்கிட்டு நேர ஐயாவை பார்க்க போனேன். அப்பொழுது ஒரு கட்டுரை எழுதியிருந்தார்கள். அந்த கட்டுரை எனக்கு ரொம்ப பிடித்தமாக இருந்தது, மாணவனாக பிடித்தமாக இருந்தது. என்னன்னா, முட்டாள்தனமாக நம்முடைய மக்கள் ஒருவரோடு ஒருவர் சாதியின் பேரால் மோதிக்கொள்கிறார்கள், சமயத்தின் பேரால் மோதிக்கொள்கிறார்கள், குலத்தின் பேரால் மோதிக்கொள்கிறார்கள், உயர்வு தாழ்வு கற்பித்து மோதிக்கொள்கிறார்கள். நித்தம் யுத்தம் வடிப்பது மனித ரத்தம் என்று அறிவில்லாத ஆட்டு மந்தைகளைப் போல ஓட்டு மந்தைகளாக வாழ்கிறார்கள் மக்கள் என்று சொன்னால் அது மாற்று கருத்தில்லை. அப்ப ஒருவரோடு ஒருவர் நாம் மோதிக்கொள்வதற்கு நாம் தான் மோதிக்கொள்கிறோம். ஆனால் இதற்கு பின்னணியில இருக்கிறவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு தந்தை பெரியார், ஆயுதங்கள் மோதிக்கொள்கின்றன, ஆயுதங்கள் மோதிக்கொள்கின்றன. அது கத்தியாய் இருக்கலாம், வேலாய் இருக்கலாம், ஈட்டியாய் இருக்கலாம். ஆயுதங்கள் மோதிக்கொள்கின்றன. ஆயுதங்களை கூர்மைப்படுத்தி கூர்மைப்படுத்தி விட்ட சாணைக்கல் அப்படியே இருக்கிறது, தேய்வில்லாமல் இருக்கிறது. சாணைக்கல்லை போல அக்ரஹாரம் இருக்கிறது, ஆரியம் இருக்கிறது, ஐயர் ஐயங்கார் என்கிற அந்த இனம் இருக்கிறது என்று ஐயா அவர்கள் எழுதியிருந்தார்கள். நான் மாணவன் ஐயா இடத்திலே போய், ஐயா ரொம்ப நல்லா இருக்குது, ஆயுதம் தான் மோதி கொண்டிருக்கிறது தவிர ஆயுதத்தை கூர்தீட்டக்கூடிய சாணைக்கல் சப்தம் இல்லாமல் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறது, சப்தமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஒரு சின்னஞ்சிறிய மாணவனாக ஐயாவுடைய கையை பிடித்துக் கொண்டு சொன்னேன், அந்த சாணைக்கல் கூட ஒரு நூலில் சுத்தி கொண்டிருக்கிற காரணத்தால் தான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது என்று பூநூலில் சுத்தி கொண்டிருக்கிற பொழுது இந்த இனத்தை கரையேற்றுவதற்கு ஒருவர் இல்லை என்ற இனத்தை முற்றுமாக துடைத்து விட்டு நான் அடக்கப்படவில்லை. தந்தை பெரியார் சொல்கிறார், நான் அடக்கப்படவில்லை, நான் மண், பகுத்தறிவு பண்படுத்தப்பட்ட மண், இந்த திராவிட மண். மண்ணை எண்ணில் அடக்கலாம், மண்ணை எவனால் அடக்க முடியும்? மண்ணை எண்ணில் அடக்கலாம், என்னை அடக்கலாம், உன்னை அடக்கலாம், மண்ணில் அடக்கலாம், மண்ணை எவனால் அடக்க முடியும்? அந்த மண் தான் தந்தை பெரியார் என்கிற தன்மானம் மிகுந்த மண்.
மண்ணை தலைகுனிந்துதான் பார்க்க வேண்டும். தந்தை பெரியார் பிறந்த இந்த மண்ணை தலை நிமிர்ந்துதான் பார்க்க முடியும் என்பதற்கு இன்றைக்கு அத்தாட்சி இருக்கிறது. நான் கேட்கிறேன், போன பிறவியில் ஒரு சின்ன தும்பியை எடுத்து ஒரு தம்பி ஒரு கம்பியை வைத்து குத்துகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். போன பிறவியில் நம்பிக்கை, மூட நம்பிக்கை. போன பிறவியில் ஒரு தம்பி கம்பியை எடுத்து தும்பியை குத்துகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கதையாக சொல்லுகிறார்கள். உடனே ஒரு பெரியவர் கூப்பிட்டு, அந்த துன்பப்படுத்தாதே அந்த தும்பியை என்று சொன்னால் பரவாயில்லை. அவர் என்ன சொல்லுகிறார்? போன பிறவியில் நீ இல்லையா தும்பி பிடித்து இந்த தம்பி கம்பியை வைத்து குத்துகிற பொழுது அவர் சொல்லுகிறார், ஒன்றை துன்புறுத்தாதே, ஒரு உயிரை துன்புறுத்தாதே அப்படின்னு சொல்லி திருத்தல. மாறாக என்ன சொல்றாருன்னா, அடுத்த பிறவியில தம்பி நீ தும்பியா பிறப்ப, தம்பி நீ தும்பியா பிறப்ப, இந்த தும்பி தம்பியா பிறக்கும், அது கம்பி எடுத்து உன்னை குத்தும். இப்ப இத சொன்னா தம்பி தும்பிங்கிறது, தும்பி தம்பியாய் பிறந்தது, தம்பி தும்பியாய் பிறந்தது, ரெண்டும் சரி. ஆனா கம்பி மட்டும் அதே கம்பியா பிறக்குமா? இல்ல, போன பிறவியிலும் கம்பி, இந்த பிறவியிலும் கம்பின்னா, அப்படி ஏமாந்து போன தம்பிகளை திருத்தி ஒரு மிகப்பெரிய பகுத்தறிவு போருக்கு அணியமாக்கியவர் தந்தை பெரியார் இல்லையா? அவருக்குள்ள தனிப்பட்ட சிறப்பு என்ன தெரியுமா? நிலத்தை நிராகரித்து விட்டு எந்த நதியும் நடக்க முடியாது. தந்தை பெரியாரை தவிர்த்து விட்டு இந்த தமிழ் மண்ணில் எந்த சாகுபடியும் நிகழாது. நான் ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டம் என்கிற காரணத்தால் இதை குறிப்பிடுகிறேன் சொல்லாதீர்கள். அன்பிற்குரியவர்களை, அவர் வழியிலே அவரிடத்திலே பயின்று பயிற்சி பெற்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் மறைந்து விட்டார்கள் என்று நாம் கருதுகிறோம். ஆனால் அப்படி சொல்லிவிட முடியுமா? அண்ணா மறைந்து விட்டாரா? அப்படி சொல்லிவிட முடியுமா? மரணம் அவரை தோற்கடித்து விட்டது என்று சொல்லிவிட முடியுமா? நான் உங்களுக்கு கவனப்படுத்துகிறேன். இந்த செய்தியை தயவு செய்து உள்ளுக்குள் வாங்கிக் கொள்ளுங்கள். மக்கள் வாழக்கூடிய பகுதி, நிலப்பகுதியை விட்டு காட்டுக்குள்ளே போய் தவம் செய்வதற்காக ஒரு முனிவர் போனார். என்ன தவம்? நெடுங்கால தவம். அந்த தவம் செய்தால் அந்த முனிவருக்கு என்ன கிடைக்கும்? மக்களுக்குள் வாழக்கூடிய வாழ்க்கையை விட்டுவிட்டு துறந்து காட்டுக்குள்ளே போய் நினைத்த இடத்தை நோக்கி பறக்கலாம், திடப்பொருள்களை கடந்து செல்லலாம், கூடு விட்டு கூடு பாயலாம், தண்ணீரில் நடக்கலாம், காற்றை அடக்கலாம் என்று அட்டமா சித்திகள் என்று சொல்லக்கூடிய 8 வகையான சக்திகளை தான் பெறுவதற்காக, அந்த முனிவன் தண்ணீரில் நடப்பதற்காக, வானத்திலே பறப்பதற்காக, அந்த முனிவன் தான் கூடு விட்டு கூடு பாய்வதற்காக, அந்த முனிவன் தன்னை உயர்த்தி, தன் தளத்தை உயர்த்தி, தன் ஆற்றலை உயர்த்தி தனக்கு நலம் சேர்ப்பதற்காக மக்களுக்குள்ளே வாழாமல் காட்டுக்குள்ளே போய் தவம் செய்து உடம்புக்கு வெளியே புற்று வளர்ந்தது. தவம் செய்து தவம் செய்து உடம்புக்கு வெளியே புற்று வளர்ந்தது. தனக்கு சக்தி கிடைப்பதற்காக உடம்புக்கு வெளியே புற்று வளர்த்து கொண்டவன் அவனுக்கு பெயர் வன்மீகன் என்று பெயர். அவன்தான் வடமொழியில் ராமாயணத்தை எழுதினான். வன்மீகம்னா புற்று அர்த்தம். தான் விண்ணிலை பறக்க, தன்னுடைய ஆற்றலை பெருக்க மக்களை விட்டு பிரிந்து உடம்புக்கு வெளியே புற்று வளர்த்து கொண்ட அந்த முனிவனை விட மக்களை உயர்த்துவதற்காக மக்களுக்குள்ளேயே வாழ்ந்து தனக்குள்ளே புற்று வளர்த்து கொண்ட பெருந்தகை பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவை போன்ற இது ஈகத்தின் எல்லை இது என்று சொல்லிவிட முடியாத அளவுக்கு அண்ணாவை போன்ற தியாகிகள் என்ன செய்தார்கள்? ஒண்ணு நீங்க சொல்லுகிறேன், ஒற்றை வரி என்று சொல்ல முடியும் என சொன்னால், அண்ணா கையில் பொடி எடுத்தால் தெரியாது. அண்ணா கையில் பொடி எடுத்தால் வடநாடே துள்ளியது என்பதுதான் வரலாறு என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். பைஜாமா ஜிப்பா பாராளுமன்றத்தில் வேட்டி கட்டிய தமிழுக்கு முதல் மரியாதை ஏற்படுத்திய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் என்ன செய்தார்கள்? காரியம் செய்யக்கூடிய ஆரியத்திற்கே காரியம் செய்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர்கள் மட்டும் பிறந்திராவிட்டால் தனக்கு கோட்டையில ஒரு நாற்காலி என்கிற கனவை தந்தை பெரியார் அவருக்கு தரவில்லை. கால பயணத்தில் அவர் பெற்றதுதானே தவிர அதற்கான முயற்சியில் இறங்கவில்லை. அண்ணா மட்டும் இந்த திராவிட இயக்கத்தின் வேரிலே கிடைத்த ஆட்சிக்கு வந்துவிட்டால் என்ன நிகழ்ந்திருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள். அண்ணா பிறந்து ஆட்சியில் சிறந்த காரணத்தால் என்ன நிகழ்ந்தது என்பதை தயவு செய்து எண்ணி பாருங்கள். என்ன நிகழ்ந்தது இல்லையா? அரசு அலுவலகங்கள், நீதிமன்றங்கள், மக்களுக்கு சட்டங்களையும் திட்டங்களையும் தீர்மானிக்கக்கூடிய இடங்களில் இல்லையா அம்பிகள் இருந்ததை மாற்றி தம்பிகள் இடம்பெறுவதற்கு காரணமாக இருந்தவருக்கு பெயர்தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. ரெண்டு தலைவரை பற்றி நான் குறிப்பிட்டு விட்டேன். இந்த ரெண்டு பேரும் பிறந்த இடமே நூலோடு தொடர்புடைய இடம்தான். ஒருத்தர் காஞ்சிபுரம், இன்னொருத்தர் ஈரோடு. ஈரோட்லையும் நூல் தான், துணிதான், நெசவு தான். இந்த தறி நெசவுல நமக்கு ஈரோட்டில் பருத்தி விளைந்தது, காஞ்சிபுரத்தில் அது நூலானது, கலைஞரால் அது வேட்டியாக நெய்யப்பட்டது.
கலைஞரால் அது வேட்டியாக நெய்யப்பட்டது. தலைப்பாகைகளுக்காக கோவணத்தை கழற்றுகிற கோமாளி கூட்டத்திற்கு நடுவில் கக்கத்தில் இருந்த இடுப்பில் இருந்த அடிமை வேட்டியை தலைப்பாகையாக மாற்றிய பெருந்தகை யார் என்று கேட்டால் இந்த ஆயுத எழுத்தின் முப்புள்ளிகள் அண்ணா, கலைஞர். இந்த ரெண்டு பேருக்கும் ஒருவர் இல்லையா, நூல் நெய்த நெசவுக்குரிய காஞ்சிபுரத்தில் இருந்தார். அதை நமக்கு ஆடையாக கலைஞர் நெய்து தந்தார். இது ரெண்டுமே காஞ்சிபுரமும் சரி ஈரோடும் சரி, அது நூலாதிக்கம் மிகுந்த இடம். பட்டங்களெல்லாம் நூலில் தான் பறக்க முடியும் என்பதை அறுத்து மாற்றி பட்டங்களை நம் கைகளுக்கு கொண்டு வந்து சேர்த்த இயக்கம் திராவிட இயக்கம். இன்றைக்கு படிப்பதற்கு 1000 ரூபாய், ஆனா படிப்பதற்கு 1000 ரூபாய் பெண்ணா என்று ஆயிரம் ஆயிரமாய் அள்ளி வழங்கி கொண்டிருப்பது திராவிட இயக்க, திராவிட மாடல் அரசு என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இன்றைக்கு பெண்மைக்கு விடுதலை தந்ததை கனவு கண்ட தந்தை பெரியாருடைய கனவை இன்றைக்கு இந்த ஆட்சி நிறைவேற்றி கொண்டிருக்கிறது என்கிற காரணத்தால் தான் தேர்தல் நடத்தி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நாம் எண்ணி பார்த்தால் தாய்மார்கள் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி 90 விழுக்காடு வாக்குகளை இன்றைக்கு பெற்று வருகிறது என்பது அடையாளம். எனவே அடுப்பில் இன்னொரு விறகாக எரிந்து கொண்டிருந்த இந்த தாய்க்குலத்தை அடுப்பு அமாவாசையை நீக்குகிற பணியை வெளியே போய் பணியாற்று என்று, பெண்ணே நீ கண்ணுக்கு ஊட்டியாய் இருப்பாய், அன்பு செலுத்துவதில் என்னோடு போட்டியாய் இருப்பாய், என் இடுப்புக்கு வேட்டியாய் இருப்பாய், என் குழந்தைக்கு தோட்டியாய் இருப்பாய் என்ற பழைய இல்லையா உருட்டை மாற்றி பெண்மைக்கும் ஆளக்கூடிய இடத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்காக அடுப்படியிலே இருந்து இல்லை, அடுப்படியில் இருட்டு இருந்தது, ஆனால் இன்றைக்கு படுப்பு பௌர்ணமி வெளிச்சத்தை தந்தை பெரியார் போட்டது. அந்த விதை அண்ணா அவர்கள் தண்ணீர் சொரிந்து வளர்த்தது, கலைஞர் அவர்கள் நம் கைகளுக்கு விதை நெல்லாக தந்தது. எந்த நிலை வந்தாலும் இந்த ஆட்சி அல்லது இந்த இயக்கம் அது தந்திருக்கிற அந்த கொள்கை உரத்தை நாம் விட்டுவிட முடியாது. இந்த உரையை நிறைவு செய்கிறேன். தமிழர் படைதான் அறப்படை, மானம் ஒன்றே அடிப்படை, வெகுண்டெழும் இந்த புலிப்படை வெல்லும் வெல்லும் என்பது வெளிப்படை என சொல்லி இதை எந்த கொம்பனாலும் அசைத்து விட முடியாது. என் சகோதரர் சத்யராஜ் கோபித்துக் கொள்ளக்கூடாது. திரையரங்கத்திற்குள்ளே படம் பார்க்க போனால் மக்கள் இருட்டிலே அமர்ந்திருப்பார்கள், நட்சத்திரங்கள் வெளிச்சத்தில் மின்னிக் கொண்டிருப்பார்கள். மக்கள் இருட்டிலே இருக்கிற வரைதான் அவர்கள் மின்ன முடியும். 1000 நட்சத்திரங்கள் அணிவகுத்து வந்தாலும் சூரியன் வந்தால் தான் விடியல் கிடைக்கும். அதுதான் சூடு சொரணை உள்ள நம் இனத்தின் அடையாளம். அந்த சூரியனே தந்தை பெரியார் என்கிற அக்னி பறவையிட்ட எச்சம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என சொல்லி, இல்லையா, வாழ்வின் மடியில் இருந்து சருகுகளாக உதிர்வதை விட மரணத்தின் பிடியிலே இருந்து விதைகளாக சிந்துவோம், சிந்துவோம், சிந்துவோம். தமிழகத்தை எல்லா துறைகளிலும் முந்திக் கொண்டு வரக்கூடிய பந்தய களத்தில் முன்வந்து நிற்போம் என சொல்லி, இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் வடநாட்டுக்கு தலைநகரத்திற்கு போனால் சூரியன் அங்கே போகிறது, அல்லி மட்டும் குவியவில்லை, மாறாக டெல்லியே கைகூப்பி வணங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் அதன் சிறப்பு. இந்த பயணம் தொடரும். இந்த பயணம் நிச்சயமாக எந்த வகையிலும் இந்த திராவிட சுடர் ஓட்டப்பந்தயத்தில் தன்னை பிடித்து எண்ணெய் வார்ப்பதற்கு தம்பி சேகர் பாபுவை போல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள். அவர் எங்கள் படைக்கலன் தயாரிக்கக்கூடிய ஆயுதசாலையிலிருந்து தயாரிக்கப்பட்ட ஏவுகணை இன்றைக்கு கோவில் பாதுகாப்புக்காக அவரை வைத்திருக்கிறோம். அவ்வளவுதான். தெய்வங்களுடைய பாதுகாப்புக்காக வைத்திருக்கிறோம். தெய்வங்களே அவர் பாதுகாப்பில் இருக்கிறது என சொன்னால் இது ஆட்சியின் வெற்றி என்ன என்பதை நான் சொல்ல வேண்டியதில்லை என சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.